வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் உங்கள் ஜோதிடர் எடப்பாடி கும்பம் சக்திவேல். இப்ப நம்ம தொடர்ந்து ராகு பெயர்ச்சி பலன்கள் பார்த்துட்டு இருக்கோம். முற்றிலும் மாறுபட்ட கோணத்தில், அதாவது ராசி லக்னம் இது தவிர்த்து பர்டிகுலரா எந்தெந்த வீடுகளில் இருக்கிற கிரகத்திற்கு ராகு அமர்ந்த வீடுகளின் திரிகோண வீடுகளில் உள்ள கிரகங்கள் அதனுடைய தாக்கங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பத்தி ஒரு டீட்டெயில்டான வீடியோவா இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. இப்ப ராகு கும்பத்தில் பெயர்ச்சியாகி அமர்ந்திருக்கிறார், கேது சிம்மத்தில் பெயர்ச்சியாகி அமர்ந்திருக்கிறார். இந்த ஒன்றை வருட காலகட்டம் இதனுடைய திரிகோண வீடுகளான மிதுனம், துலாம், கும்பம் மற்றும் நேர் எதிர்பாவகம் அப்படின்னு பார்த்தா சிம்மம், இந்த வீடுகளில் உள்ள கிரகங்களைத்தான் இந்த ஒன்றை வருட காலகட்டம் ராகு தன்னுடைய ஆதிக்கத்தை செலுத்தக்கூடிய வாய்ப்புகளும் அதற்கான பலன்களை நமக்கு தரக்கூடிய வாய்ப்புகளும், அது யோகமாக இருந்தாலும் சரி தோஷமாக இருந்தாலும் சரி அதனுடைய பலன்களை பாரபட்சம் இல்லாமல் தரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உருவாகும். நாம தொடர்ந்து மிதுனத்தில், சிம்மத்தில், துலாமில், கும்பத்தில் இந்த வீடுகளில் சூரியன் நின்றதற்கான பலன்கள், சந்திரன் நின்றதற்கான பலன்கள் மற்றும் செவ்வாய் மற்றும் புதன் இது நின்ற இந்த கிரகங்கள் இருந்தால் என்னென்ன பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத பத்தி வீடியோ போட்டிருக்கோம். டிஸ்கிரிப்ஷன்ல இதனுடைய லிங்க் இருக்கு, நீங்க அதையும் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. சரி, இப்ப இந்த வீடுகளில் குரு இருந்தா எந்த மாதிரி பலன்களை தரப்போகிறார் அப்படிங்கிறத பத்தி நம்ம பார்ப்போம். பொதுவா குரு அப்படின்னா குழந்தையை குறிக்கக்கூடிய காரகம், குழந்தைக்கான அதிபதி அப்படின்னு பார்த்தோம்னா குரு. அதே மாதிரி தந்தையை குறிக்கக்கூடிய கிரகம் குருவாக வருவாங்க. நாடி ஜோதிட விதிப்படி சூரியன் நாம தந்தையை சொல்லுவோம், குருவும் தந்தையை குறிக்கக்கூடிய பாவாதிபதி அப்படிங்கிறதுனால தந்தைக்குமான ஒரு ஆதிபத்தியம் உள்ள கிரகம் அப்படின்னா குரு. அப்ப இந்த ராகு குருவை இயக்கக்கூடிய சம்பவங்கள் உங்கள் ஜாதகத்தில் எப்படி உள்ளது என்று பார்த்தால், முதலில் உங்கள் வம்சம் விருத்தியாகும். உங்கள் வம்சத்தில் ஒரு குழந்தை பிறப்பு சம்பவங்கள் கட்டாயம் உருவாகும். அது நீங்க இப்ப ரீசெண்டா மேரேஜ் பண்ணிருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு, இல்ல உங்க குழந்தைங்களுக்கு மேரேஜ் பண்ணி வச்சிருக்கீங்க, இன்னும் குழந்தை பேர்கள் உருவாகல அப்படின்னா உங்க குழந்தைங்களுக்கு, உங்க குடும்பத்தில் அதாவது மாமாவுக்கோ அல்லது சித்தப்பா, அண்ணா, அக்கா, இது மாதிரி எந்த உறவுகளுக்காவது உங்கள் குடும்பத்தில் உங்கள் வம்சத்தில் கட்டாயம் ஒரு குழந்தை பிறப்பு சம்பவம் நடக்கும். படித்து முடித்து வேலைக்காக காத்து கொண்டிருக்கும் உங்கள் குழந்தைகளுக்கு வெளியூர் செல்லக்கூடிய வாய்ப்புகளும் அல்லது நிரந்தரமான ஒரு பணி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உருவாகும். நீங்கள் வெளியில் அனுப்பக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகலாம். உங்க குழந்தைகளை வீட்டிலேயே வச்சுட்டு இருக்க வேண்டாம். இப்ப நான் வெளியில போறேன், இல்ல நான் வெளியில போய் தங்கி நான் படிக்கிறேன், இல்ல வெளியில போய் தங்கி நான் வேலை செய்ய போறேன் அப்படின்னு மாதிரி உங்க குழந்தைங்க கேட்டாங்க அப்படின்னா நீங்க தாராளமா அனுப்பி வைக்கலாம். அதற்கான சந்தர்ப்பங்கள் வரும். உங்கள் குழந்தைகளால் நீங்கள் பெருமையடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உருவாகும். அவர்களால் ஒரு ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அதே போல அவர்களுடைய உடல் நலனிலும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் இந்த குரு ராகு சேர்க்கை எப்பொழுதெல்லாம் வருகிறதோ அந்த காலகட்டங்களில் குழந்தைகளுக்கு ஏதாவது உடல் ரீதியான பாதிப்புகள் உண்டாகும். மருத்துவ சம்பந்தமே இல்லாத ஒரு மருத்துவ செலவுகளை தரக்கூடிய வாய்ப்புகள் உண்டாக பார்க்கும். பூச்சிக்கடி, இந்த விஷக்கடி, இந்த மாதிரி வந்து ஏதாவது அலர்ஜி அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இருக்கும். அதனால் குழந்தைகள் உடல் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். இந்த ட்ரெக்கிங் போகிறவங்க, வெளியில் இந்த ஹில் ஸ்டேஷன் எங்கேயாவது போய் தங்குறோம் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி இடத்துல உங்க குழந்தைங்க போகிறாங்க அப்படின்னா கொஞ்சம் கூடுதல் எச்சரிக்கையாக இருக்க சொல்லுங்க. அங்கே அந்த தேன் பூச்சிகளால் ஏதாவது ஒரு பாதிப்புகள் உண்டாக பார்க்கும், அல்லது சிறு பூச்சிகள் கடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளை தந்துவிட பார்க்கும். ஸோ அதனால் குழந்தைகளை வெளியில் அனுப்பும் பொழுது இந்த விஷயத்தை சொல்லி அனுப்புங்கள். அதுக்கான பாதுகாப்பான விஷயங்களை கொடுத்து அனுப்புங்கள். ஒரு 40 to 50 60 வயது இருக்கிற நபர்கள் அப்படின்னா நீண்ட தூரம் புனித யாத்திரை செல்லக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உருவாகும். ஒரு குருமார்களின் ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். நீண்ட யாத்திரை அப்படின்னா இப்ப நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க காசி யாத்திரை போகலாம், இல்லை வெளியில் மாநிலங்கள் இருக்கிற நபர்கள் இங்கே ராமேஸ்வரம் அது போன்ற புண்ணிய ஸ்தலங்களுக்கு வரலாம். மற்ற மதத்து கோவில்கள் அப்படின்னா இந்த வேளாங்கண்ணி சம்பந்தப்பட்டமான இடத்துக்கு போயிட்டு வர்றது, இல்லை ஹெச் யாத்திரை இந்த மாதிரி இடத்துக்கு போகிறது, இது போல சம்பவங்களும் உருவாகும். வாய்ப்பு இருந்தால் தாராளமாக நீங்கள் போயிட்டு வரலாம். அதற்கான சூழ்நிலைகள் உங்களுக்கு கிடைக்கும். ஏன் அப்படின்னா ஒரு புண்ணிய ஸ்தலங்களுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் அந்த இறைவன் நம்மளுக்கு தராமல் நாம் எவ்வளவு வசதி படைத்தவர்களாக இருந்தாலும், வேலையே இல்லாமல் வீட்டில் இருந்தாலும் செல்லக்கூடிய சந்தர்ப்பங்கள் உருவாகாது. அதனால இந்த காலகட்டம் அதற்கான வாய்ப்புகள் உருவாகும். நீங்க தாராளமா அதுல போயிட்டு வரலாம். அதே போல அடுத்தவர்களுக்கு உபதேசம் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். உபதேசம் அப்படின்னா இப்ப ஆல்ரெடி படிச்சு முடிச்சுட்டு ஒரு வேலை ஜாப்க்காக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், இல்லை வீட்டில் ஜாப் இல்லாம வீட்டில் இருக்கேன் அப்படின்னா நீங்க அடுத்தவங்களுக்கு சொல்லி கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டாகும். இப்போ டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் அதுக்கு ப்ரிப்பேர் பண்ற ஸ்டூடெண்ட்ஸுக்கு, இல்லை ஒரு மெடிக்கல் நீட் எழுதக்கூடிய மாணவர்களுக்கு, இல்லை நார்மலாக 10th +2 இந்த ரேஞ்சில் இருக்கிற மாணவர்களுக்காவது நீங்கள் சொல்லிக் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். அடிப்படை ஜோதிடம் சார்ந்த விஷயங்களை கற்றுக்கொண்டு உள்ள நபர்கள் பலன் பார்க்கக்கூடிய தருணங்கள் இந்த காலகட்டம் உருவாகும். ஏன்னா அடுத்தவர்களுக்கு உபதேசம் அப்படிங்கிற வாய்ப்பு எல்லாருக்கும் கிடைத்துவிட போறது இல்லை. அதனால இந்த காலகட்டம் இரண்டில் குரு இருக்கும் நபர்களுக்கு அந்த யோகம் உண்டு. அதே போல இந்த காலகட்டம் அதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். தாராளமாக ஜோதிடர்கள் கூட பயன்படுத்திக் கொள்ளலாம். அடிப்படை நிலையில் உள்ள ஜோதிடர்களை கூட பயன்படுத்திக்கலாம். இல்லை ஒரு நல்ல திறமையான பேச்சாளராக இருக்கிறீங்க, இல்லை ஒரு நல்ல மோட்டிவேஷன் பேச்சு கொடுக்கக்கூடிய நபர்களாக இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் கோவில் சார்ந்த இடங்களில் மேடை சம்பந்தப்பட்டமான இடங்களில் இல்லை அரசியல் சம்பந்தப்பட்டமான மேடைகளில் பேசுவதற்கான ஒரு வாய்ப்புகள் உண்டாகும். உங்களுடைய வளர்ச்சிக்கு தேவை என்றால் நிச்சயம் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த மிதுனம், சிம்மம், துலாம், கும்பம் இந்த வீடுகளில் குருவோடு சேர்ந்து மாந்தி இருக்கிறது என்றால் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். புதிதாக திருமணமான சம்பதிகளுக்கு இந்த கிரக சேர்க்கைகள் இருக்கும் பட்சத்தில் கருக்கலைப்பு சம்பந்தப்பட்டமான சூழ்நிலைகள் உருவாகக்கூடும். அல்லது அவர்களே இன்னும் காலம் கடந்து நாம் குழந்தையை பெற்றுக்கொள்வோம் அப்படின்று கருக்கலைப்பு செய்யக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். தயவு செய்து அதை அந்த மாதிரி ஒரு தவறுகளை செய்யாமல் பார்த்து கொள்ளுங்கள். ஏனென்றால் குழந்தை பேருக்காக எத்தனையோ நபர்கள் ஏங்கி தன்னுடைய பெரும் மன வருத்தத்தோடு நம்மிடம் ஜாதகம் பார்க்கும் பொழுது அவர்களுடைய அந்த வேதனையை நம்மால் உணர முடிகிறது. ஸோ அதனால் ஒரு குழந்தை பேரு என்கிறது மிகப்பெரிய வரம். ஆனால் அந்த தவறுகளை நீங்கள் செய்யாமல் பார்த்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ உண்மையாலுமே உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க. உங்களுடைய மோட்டிவேஷன் எனக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். உண்மையாலுமே உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். மேலும் காற்று மழை காலங்களில் மரத்தின் அதிக மரங்கள் இருக்கும் பகுதியில் வாகனத்தில் செல்லும் பொழுதும் அல்லது அதிக வெயில் காலங்களில் மரத்து நிழலில் நிற்கக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும் பொழுதும் கொஞ்சம் நிதானம். அங்கு ஆல்ரெடி ஏதாவது தேன் கூடு அந்த மாதிரி ஏதாவது இருக்கலாம், இல்லை ஏதாவது மரக்கிளைகள் உடைந்திருக்கலாம். நீங்கள் கவனிக்காமல் அந்த இடத்தில் நிற்கும் பொழுது ஏதாவது ஒரு அசம்பாவிதங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். அல்லது வீட்டில் தென்னை மரங்கள் அருகில் இருக்கிறது அப்படின்னா குறிப்பாக தென்னை மரத்துக்கு அடியே நிற்கும் பொழுது கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்து நிற்க வேண்டும். இந்த ராகு பெயர்ச்சியினுடைய ஒரு பரிகாரம் அப்படின்னு பார்த்து சொந்தத்திலோ அல்லது உங்கள் ஊரிலோ யாராவது ஒருவருக்கு மயான செலவுகளை ஏற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். அதை அப்படி ஒரு சந்தர்ப்பம் கிடைத்தால் தாராளமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இதுவே இதனுடைய பரிகாரமாக எடுத்துக்கொள்ளலாம். மேலும் குரு ராகு சேர்க்கை சிறப்பான ஒரு அமைப்பு தான். கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கக்கூடிய இந்த குரு உங்களுடைய வாழ்க்கையிலும் ஒரு பெரிய மாற்றத்தை தர வேண்டும் என்று ராகு பகவானை வணங்கி மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி.